இந்த மகாவிஷ்ணுன்னு ஒரு மூட நம்பிக்கை பேச்சாளரை இப்போ தமிழ்நாடு காவல்துறை கைது செய்து இல்லையா, அவன் ஒன்று பேசி வச்சிருக்காங்க. கருமம் கருமங்கிற மாதிரி. டேய் என்னடா இது, பெற்ற தாயுடன் ஆ எனக்கு சொல்கிறதுக்கே வாய் கூசுது. அவன் பேசி வச்சிருக்கான், வீடியோ வந்திருக்கு. இதைத்தான் பாஜக, தமிழ்நாடு பாஜக வேற. அவன் அவன் ஆன்மீக பேச்சாளர். எது? பெற்ற தாயோடு உறவு வைத்துக் கொள்வதை பற்றி பேசுகிறவன் ஆன்மீக பேச்சாளர். அருணகிரிநாதரை அவ்வளோ கேவலப்படுத்தியிருக்கான். இவன் தான் உங்களுக்கு ஆன்மீக பேச்சாளர். என்ன, நான் அந்த வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு, நீங்கள் பாருங்கள். அதோட கொடுமை என்ன தெரியுமா? இந்த மூடநம்பிக்கை பேச்சாளன் மகாவிஷ்ணு, அவனுக்கு பின்னாடி ஒரு பொலிட்டிக்கல் லீடர் தமிழ்நாட்டில் இருக்கிறதாக ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. நான் கூட லேசாக இலைமறை காய என் முகநூலில் குறிப்பிட்டிருப்பேன், என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இவன் ஒரு கம்பெனி வச்சு நடத்துகிறான்ல, அந்த கம்பெனிலையும் அந்த அரசியல்வாதியினுடைய முதலீடு ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கிறதா அப்படிங்கிற சந்தேகங்கள் பல்வேறு தரப்பிலிருந்தும் இப்பொழுது எழுப்பப்படுகின்றன. எனக்கே பலரும் அலைபேசியில் அழைச்சி கேட்டாங்க, சார் அந்த அரசியல்வாதியுடைய ஷேர் ஏதோ அதில் இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையான்னு. யார் அந்த அரசியல்வாதி? இந்த கார்மம் பிடிச்சவன் பேசின பேச்சு என்ன? இது எல்லாத்தையும் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு, இந்த மகாவிஷ்ணு பேசி ஒரு வீடியோ இப்போ வைரலாயிட்டு இருக்குதுங்க. அந்த வீடியோவில் அந்த மூடநம்பிக்கை பேச்சாளன் என்ன சொல்லுகிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரொம்ப அந்த சில வார்த்தைகளை நான் தயங்கி தயங்கி சொல்ல வேண்டியிருக்குது. அவன் பேசியிருக்கான், அவன் வைக்கமே இல்லாமல் பேசிட்டான். பெற்ற தாயுடன் உறவு வைத்து கொண்டால் குழந்தை பிறக்குமா பிறக்காதான்னு அவன் கேட்குறான். அந்த ஆள் யார்? மகாவிஷ்ணு கேட்குறான். பெற்ற தாயுடன் உறவு வைத்துக் கொண்டால் குழந்தை பிறக்குமா பிறக்காதாங்கிற ஒரு புத்திசாலித்தனமான கேள்வி அந்த மகாவிஷ்ணு கேட்டு, அது பிறக்கும்னு அவனே பதிலையும் சொல்லிவிட்டு அவன் சொல்கிறான், சாமி வந்து உங்கள் கண்ணை குத்துமான்னு கேட்குறான். இப்படி இப்படி ஒன்று நடந்துருச்சுன்னா சாமி வந்து ஏன் இப்படி நடந்துச்சுன்னு கேட்டு உன் கண்ணை குத்துமா? அல்லது சாமி என்ன செஞ்சிருக்கணும்? இது தப்பு, பெற்ற தாயோடு இல்லையா, அது அது அருவருப்பான ஒன்றும் இல்லை. அப்போ என்ன ஆகக்கூடாது? குழந்தை பிறக்கக்கூடாது இல்லை. அவன் பேசி வச்சிருக்கான். இப்போ உங்களுக்கு கேட்கும் போதே நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாந்தி வந்திருக்கும். இதை கேட்கறதுக்கு வந்திருக்கும்ல. சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றவன் மனசாட்சி உள்ளவன் எல்லாருக்கும் இதை கேட்கும் போதே சை காருமா அப்படின்னு தோணுதுல உங்களுக்கு. அவன் இதைத்தான் பேசி வச்சிருக்கான். சொல்கிறான், அங்கே இருக்கிறவங்கெல்லாம் முன்னாடி உட்காந்துருக்கவங்கள அந்த வீடியோவில் காட்டலை, ஆனால் பின் ட்ராப் சைலண்ட் எல்லாம் திகச்சு போய் உட்காந்துருப்பானுங்க. என்ன கருமண்டா, ஏதோ ஆன்மீக கிளாஸ்ன்னு சொன்னானுங்க, இதை பேசிக்கிட்டு இருக்கான். டேய், இது ஆன்மீக கிளாஸா இல்லை பதினோரு மணிக்கு மேலே பதினோரு மணிக்கு மேலே பேசுகிற டாக்டர் கூட இப்படி பேச மாட்டாரடா. இந்த பதினோரு மணி டாக்டருங்கிற மாதிரியே சிலர் சொல்லுவாங்க. ஏ அது என்னடா இது கேவலமாக இருக்குது. ஆனால் அவன் சொல்கிறான், வெக்கம் இல்லாமல் சொல்லிட்டு சொல்கிறான், உங்களுக்கு கேட்கறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அவன் சொல்கிறான், பட் இதை பேசித்தான் ஆகணும். எப்படி அவள் நீங்கள் வந்து இப்படி ஒன்று ஆயிடுச்சு, கடவுள் இறங்கி வந்து உங்களை தண்டிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டான். நான் இப்போ நான் சில கேள்வி கேட்குறேன். டேய், இப்படி ஒன்று நடந்துச்சுன்னா கடவுள் தண்டிப்பாரான்னு கேள்வியை கேட்டுட்டு அவனே பதிலுன்னு சொல்லிட்டான், அப்படி தண்டிக்க மாட்டாருன்ட்டான். தண்டிக்க மாட்டாருன்னு சொல்கிற நீ தாண்டா போய் ஸ்கூலில் போய் என்ன சொன்ன? முன் ஜென்மத்து பாவத்தில் தான் நாம் இந்த ஜென்மத்தில் என்னவா பிறக்கிறோங்கிற. ஒருத்தன் வந்து கஷ்டப்படுறான், ஒருத்தன் ஏழையாக பிறக்கான், ஒருத்தன் பணக்காரனாக பிறக்கான், ஒருத்தன் மாற்றுத்திறனாளியாக பிறக்கிறான்னா அதெல்லாம் முன்ஜென்மத்து பாவம் அப்படின்னு சொன்னவன் நீ. ஆனால் நீ தான் என்ன சொல்கிற, பெற்ற தாயோடையே ஒருத்தன் வந்து முறை தவறி இருந்தால் கூட கடவுள் தண்டிக்க மாட்டாருன்னு நீ தான் சொல்கிற. டேய், நியாயமாக கடவுள் இதுக்கு தானடா தண்டிக்கணும். கடவுள் என்ன செய்யணும்? வந்து கண்ணை குத்தணுமா இல்லையா? கண்ணை குத்தினாலும் சரி, இல்லை வேற எதையா குத்தினாலும் சரி, ஏண்டாங்க வா புலையர்னு ஒன்று வைக்கணும்ல கடவுள். அறிவு கெட்டவன, உன்னை ஈன்றெடுத்த தாயடா அவள். சொல்றவர் தானே கடவுள், சொல்ல மாட்டார் நீயே சொல்லிக்கிட்ட. அப்புறம் நீ தான் பள்ளிக்கூடத்தில் போய் என்ன பேசுற? முன் ஜென்மத்து பாவம்ங்கிற. இப்போ நான் என்ன கேட்குறேன், கடவுள் அந்த ஜென்மத்தில் தண்டிக்க மாட்டாரா? அந்த ஜென்மத்தில் இந்த மாதிரி அசிங்கம் நடந்தால் கூட கடவுள் வேடிக்கை பார்ப்பாரா? பொறுமையாக இருப்பாரா? ஆ ஓகே ஓகே, அப்படி இருப்பாரா? அப்படி இருந்தால் அவர் என்ன கடவுள்? கேட்க தோணுதா இல்லையா? சரி, இதில் எதுக்கு கடவுளை இழுத்தா? இவன் தான் ஆன்மீக பேச்சாளர்னு பாஜக சப்போர்ட் வர. பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர், ஆன்மீக பேச்சாளர்களை மிரட்டுகிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு, நாங்கள் எங்கள் ஸ்டைலில் பதிலடி கொடுப்போம். எது இவன் ஆன்மீக பேச்சாளர்னா அவன் என்ன பேசுனாங்கிறத கூட சொல்லக்கூட என்னால் முடியல, எனக்கு கேவலமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது. இதெல்லாம் வந்து இதுதான் ஆன்மீகம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் சொன்னாரே, அது ஆன்மீகம் இல்லை. என்னப்பா அது ஆன்மீகம் கிடையாது. என்ன? அப்புறம் அருணகிரிநாதரை கேவலப்படுத்துறான். இதை சொல்லிட்டு அருணகிரிநாதர் ம் திருப்புகழ் இல்லையா, திருப்புகழை பாடப்பாட வாய் மணக்கும், அப்படி திருப்புகழ் தந்தவர். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக்குருவர என ஓதும் இல்லையா? அந்த அளவுக்கு அவருடைய பாடல்கள் பல்லாயிரம் பாடல்களை எழுதியவர். அந்த சந்தங்கள் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும் பாடுறதுக்கு, பழக்கம் நாள் ரொம்ப நாள் பிராக்டிஸ் ஆகணும். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும். நீங்கள் வந்து அந்த சந்தமே கொஞ்சம் டஃப்பான சந்தமாக இருக்கும். இப்படி பல்லாயிரம் பாடல்களை எழுதிய அருணகிரிநாதருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ஒன்றும் இவன் புதுசாக சொல்லலை. ஆனால் இந்த மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடிய இலக்கியத்திலும் பக்தி இலக்கியத்திலும், பக்தி இலக்கியம்னு கூட நான் சொல்ல மாட்டேன், இதிகாசங்கள் எடுத்துக்கிடுவோம், இதிகாசத்திலும் புராணத்திலும் இருப்பதை இப்படி இருக்கிறது என்று ஒருவர் எடுத்து சொன்னார்.
தந்தை பெரியார் அவரை திட்டினீங்க. டேய், இதிகாசத்துலையும் புராணத்துலையும் இப்படித்தான் இருக்குன்னு கருப்பர் கூட்டம்னு ஒரு வீடியோ போட்டு பேசினாங்க. அந்த அந்த யூடியூப் சேனலையே போய் முடக்குனீங்க. கருப்பர் கூட்டத்துக்கும் திமுகவுக்கும் தொடர்பு இருக்குதுன்னு சொல்லி வேல் யாத்திரை புறப்பட்டார் எல் முருகன். இன்னைக்கு முருகப்பெருமானையும் அருணகிரிநாதனையும் ஒருத்தன் கேவலப்படுத்தியிருக்கான். என்ன செய்ய போறீங்க? அந்த வீடியோவில் சொல்கிறான். அந்த வீடியோவோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோவில் அந்த மகாவிஷ்ணு பேசுகிறான். அருணகிரிநாதர் பல்லாயிரம் பெண்களோடு புணர்ந்தாராம், உறவு வச்சிருந்தாராம், உடல் உறவு வச்சிருந்தாராம் அருணகிரிநாதர். அதையும் தாண்டுங்கிறான் அவன். தெரில, எண்ணி பார்த்தானா, எப்படி இவனுக்கு தெரியும், யார்கிட்ட போய் விசாரிச்சான், கூட இருந்தானா சொல்கிறான். அது படித்தது, நம்ம இலக்கியத்தில் படித்தது. அதான் அப்படி சொல்கிறான். பல்லாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்களோடு அவர் உறவு வச்சிருக்கிறார். சொல்லப்படுற கதை அதுதான். ஆமாம், அருணகிரிநாதர் அப்படி இருந்தார். ஒரு கட்டத்தில் மனைவியை என்ன செய்கிறார்? அருணகிரிநாதருடைய மனைவி வேண்டாம் நீ போ, ஏன்னா அவருக்கு கொடிய நோய் பிடிச்சிருக்குது. பின்ன ஆயிரக்கணக்கான பேரோடு இருந்தால் என்ன ஆகும், நோய் வரும். அப்படி நோய் வந்துடுது, மனைவியே வேண்டான்னு சொல்கிறாங்க. இப்போ அவருடைய சொந்த சகோதரி, அருணகிரிநாதரின் சொந்த சகோதரி, அவர் தான் இவங்களுக்கு என்ன செய்கிறார், அப்பப்போ காசுலாம் கொடுக்குறார், பொருளாதார உதவியெல்லாம் செய்கிறார். சொந்த சகோதரி இவருடைய நிலைமையை கண்டு சொந்த சகோதரி ஒரு கட்டத்தில் வெறுத்து போய், நீ ஏன் இப்படி இருக்கிற, ம் பெண் பித்து பிடிச்சிருக்கிறேன்னு சொல்லி சொந்த சகோதரி அழைக்கிறாள். யார? அருணகிரிநாதரை. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், இதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரில. அதில் தான் அவர் அழுறாரு, ஐயோ நம்ம சகோதரியே இப்படி சொல்கிற அளவுக்கு மோசமாக நடந்திருக்கோமேன்னு அருணகிரிநாதர் அழுது புலம்பி என்ன செய்கிறாரு, கிளம்பி போகிறார். போய் திருவண்ணாமலையில் போய் த தன்னைத்தானே மாய்த்து கொள்ளலான்னு மலையிலேருந்து குதிக்க போகிறாரு. குதிக்கிறவரை இரண்டு கரங்கள் வந்து தாங்குகின்றன. அந்த கரங்கள் தான் முருகப்பெருமான். அதுக்கப்புறம் அவர் பாடுறாருங்கிறது சொல்லப்படுகின்ற செய்தி. இப்போ இதைத்தான் அவன் சுட்டி காட்டுறான். சொல்லிட்டு சொல்கிறான், பல்லாயிரம் பேரோடு உறவு வைத்திருந்தார் அருணகிரிநாதர். ஆனால் முருகப்பெருமான் வந்து அவரை காப்பாற்றிட்டார். முருகப்பெருமான் தண்டிச்சாரா? பல்லாயிரம் பெண்களோடு உறவு வைத்திருந்த அருணகிரிநாதர் என்ன முட்டாளா, அல்லது பல்லாயிரம் பெண்களோடு உறவு வைத்திருந்த அருணகிரிநாதரை காப்பாற்றி அவருக்கு ஞானத்தை கொடுத்த முருகப்பெருமான் என்ன முட்டாளான்னு யார் கேட்குறா? இந்த அதிபுத்திசாலி மகாவிஷ்ணு கேட்குறான். அவன் சொல்ல வர செய்தி என்னன்னு உங்களுக்கு புரியுதா? பல்லாயிரம் பெண்களோடு உறவு வைத்திருந்தாலும் அருணகிரிநாதரை யாரு காப்பாத்திட்டா? முருகப்பெருமான் காப்பாத்திட்டாரு. ஆமா, இப்போ இவன் நல்லா கேட்டுக்க, இவன் தான் என்ன சொல்றான், இந்த ஜென்மத்திலே அருணகிரிநாதர் அந்த ஜென்மத்திலேயே செய்த தவறுக்கு முருகப்பெருமான் அவரை மன்னித்து அவருக்கு ஞானத்தை கொடுத்து விட்டார். ஆமா, ஆனா போன ஜென்மத்தில் நீங்க செஞ்ச பாவத்துக்கெல்லாம் அடுத்த ஜென்மத்தில் உங்களை என்ன செய்வாங்க, கடவுள் வந்து மாற்றுத்திறனாளியாக, ஏழையாக, அல்லது வந்து நோயோடெல்லாம் படைப்பாராம். இவன் தான் சொல்கிறான். டேய், இதுல இருந்து எதிராக உண்மை? இவ்வளவு மோசமானவர் அருணகிரிநாதர் நீ தான் சொல்கிற, நான் சொல்ல. நீ சொல்லிட்டு அந்த அருணகிரிநாதரை முருகப்பெருமான் அந்த ஜென்மத்திலே காப்பாற்றிட்டாருன்னு சொன்னால், அப்போது அடுத்த ஜென்மத்தில் மட்டும்தான் தண்டிக்குமா கடவுள்? அந்த ஜென்மத்தில் எந்த தண்டனையும் கிடையாதா? அப்போ இப்போ இதே இந்த கருத்தை ஆன்மீகங்கிற பேரில் ஆனால் உள்ளபடியே இவனை வந்து பாராட்டணும். அவன் இந்த கருத்தெல்லாம் வேறு நம்ம எவனா போய் சொன்னோம்னா இப்போ பாஜக அவன் வெறும் ஏ ஹிந்து விரோதியம்மா. அவன் விவரமாக இருக்கான், தெளிவாக இருக்கான் பையன். என்னன்னா இவனுங்கள்ட்ட போய் இதை பேசணும்னா ஹிந்துங்கிற போரையிலுக்குள்ளே போகணும். சாமி, மதம், சித்தர் இப்படி சொல்லிட்டு போயிட்டோம்னா இவனுங்கெல்லாம் நம்பிடுவான். நம்ம நம்ம பேச வேண்டிய எல்லா மூடத்தனத்தையும் இந்த மாதிரி அருவருப்பையும் ஆபாசத்தையும் போய் கொட்டிட்டு வந்துடலாம் மதத்தின் பேரில். அதையும் தாண்டி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா பாஜக காப்பாற்றுறதுக்கு ஓடி வரும்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்குது. கரெக்டாக ஓடி வருது பாருங்க பாஜக. பாஜக ஓடி வரும், இன்னொரு கட்சியும் ஓடி வரும். யார் ஓடி வந்தான்னு உங்களுக்கு தெரியும். ஆமாம், அவர் வருவார் கரெக்டாக. இப்போ என்னென்னா, நான் அந்த இன்னொருத்தர்னு சொன்னேனே, அந்த இன்னொருத்தருக்கும் இந்த மூடநம்பிக்கை பேச்சாளருக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு என்று செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன சில நம்பத்தகுந்த வட்டாரங்களில் இருந்து. அந்த இன்னொருத்தர் சொன்னேனே, அந்த இன்னொருத்தருக்கு வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் கொஞ்சம் நிதி வரும், உங்களுக்கு தெரியும். அந்த நிதியை பெறுவதில் சில சிரமங்கள், சட்ட சிக்கல்கள்லாம் இருக்குது. இப்போ தம்பி வந்து அடிக்கடி வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றாப்புல, உங்களுக்கு தெரியும். தம்பிகிட்ட அந்த பணத்தை கொடுத்துற கொடுக்கறதாகவும், அந்த பணத்தை தம்பி ஒரு நிறுவனத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பதாகவும், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு யாரோட இன்வெஸ்ட்மெண்ட்டு, அந்த இன்னொரு அரசியல் தலைவர் சொன்னோம் இல்லையா, அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் என்றும், அங்கிருந்து டைரெக்டாக அவரால் பணத்தை வாங்க முடியல. இந்த பையன் நிறுவனம்ங்கிற பேரில், ஆன்மீகங்கிற பேரில், ஏன்னா பாஜக ஆட்சியில் நீங்கள் அதை ஆன்மீகங்கிற பேரில், மதம்ங்கிற பேரில் என்ன வேணாலும் செய்யலாம், அதுக்கு உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. பணத்தை வாங்கி அதை இந்த நிறுவனத்தில் முதலீடாக மாற்றி அந்த முதலீடு மூலம் வரக்கூடிய பணத்தில் அவருக்கு பங்கு போவதாக ஒரு செய்தி வந்தது. இந்த செய்தி உண்மையா இல்லையா என்பதை பற்றி காவல்துறை விசாரிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் எப்பவுமே ஆதாரத்தோடு பேசுவேன். ஆதாரம் இல்லை என்ப என்ற இன்னும் ஆதாரம் எனக்கு வந்து நிரூபிக்கப்பட்ட ஆதாரம் என் கையில் கிடைக்கலைங்கிற ஒரே காரணத்திற்காக நான் அந்த மனிதருடைய பெயரை சொல்லாமல் செய்தி வந்திருக்கிறது, காவல்துறை விசாரிக்கணும்னு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ஒரு ஒரு பத்திரிகையாளர் ஒரு சந்தேக பார்வையை முன்னாடி வைக்கிறேன். அப்படி ஒரு செய்தி வருகிறது, காவல்துறை விசாரிக்கணும்னு, அவ்வளோதான். அல்ல, இது வந்து இவ்வளவு தூரம் அன்னைக்கு எனக்கு என்ன வருத்தமாக இருக்குன்னா, யார் ஆன்மீகவாதி? அப்போ பட்டினத்தார் யார், வள்ளலார் யார், ரமணர் யார், சுவாமி விவேகானந்தர் யார், ராமகிருஷ்ண பரமஹம்சர் யார் இல்லையா? தவ திரு குன்றக்குடி அடிகளாரை நம்ம பார்த்துருக்குறோம், வணங்குறோமே. திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களை நம்ம போற்றி பாராட்டுகிறோமே இல்லையா? இவர்களெல்லாம் ஆன்மீகவாதிகள். இவெல்லாம் மூட நம்பிக்கையை விதைச்சி மதம்ங்கிற பேரில் பணத்தை ஆட்டையை போடுற கூட்டம்.
ஸோ இந்த மூட நம்பிக்கை பேச்சாளர்களை மக்கள் இனம் கண்டு புறம் தள்ளணும். ரொம்ப கவனமாக இருக்கணும் அந்த விவகாரத்தில். இப்போ இதில் இவன் பண்ண வேலைக்கு அமைச்சரை பிடிச்சி கொஞ்சம் பேர் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, அமைச்சரை பதவி விலக சொல்லி. ம் அவர் தான் கையை பிடிச்சி கூட்டு போய் இவனை பேசுன்னு சொன்ன மாதிரி ரிசைன் அன்பில் மகேஷ்னு. இப்போ அவர் வந்து வலதுசாரி கருத்தியலை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருந்தால், ஒரு வாதத்துக்கு கேட்குறேன், வலதுசாரி கருத்தியலை அல்லது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்பவராக அன்பில் மகேஷ் இருந்தால் புதிய கல்விக் கொள்கையை ஆதரிச்சுட்டு கொடுக்குற ரெண்டாயிரம் கோடி ரூபா வாங்கிட்டு வந்திருக்கலாமே. ஏன்னா புதிய கல்விக் கொள்கையை ஆதரித்தால், புதிய கல்விக் கொள்கை என்பது உன் குலத்தொழிலாக தான் நீ செய்யணும்னு சொல்லுது. அதை ஆதரித்தால் ஒன்றிய அரசு நமக்கு தர வேண்டிய இரண்டாயிரம் கோடி ரூபாயை தர தயார். அப்படி புதிய கல்விக் கொள்கையை நான் ஆதரிக்க மாட்டேன், ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை நான் இங்கே அனுமதிக்க மாட்டேன்னு உறுதியாக போய் டெல்லியில் போய் சொல்லிட்டு வந்துட்டார். யாரு? மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அதனால் அவன் நிதி தர மாட்டேங்கிறான். நிதியும் இல்லாமல் பள்ளிக்கூடத்தை மேம்படுத்துவதற்கு ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருக்காரு. எவனோ பள்ளிக்கூடத்தில் யாரோ ஒருத்தர் அனுமதி வாங்கி ஒருத்தன் போய் பேசினதுக்கு இவர் தான் காரணம், இவர் ரிசைன் பண்ணணும்னு சொன்னால், இவரை உள்ளபடியே ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ள கொள்பவராக இருந்தால் இவர் டெல்லியிலே நேரடியாக சமரசம் பண்ணிடலாமே, பிரச்சனை முடிஞ்சதில்லை. அவர் இருக்கக்கூடிய நாற்பதாயிரத்துக்கும் அதிகப்பட்ட பள்ளிகளில் சமூக நீதி போய் சேரணும்னு முயற்சிக்கிறார், அதுக்காக போராடுறார். அவர் துறையில் தவறு நடக்கின்ற பொழுது சுட்டி காட்டுவது வேறு, அதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் ரிசைன் அன்பில் மகேஷ் அப்படின்னு ஒரு ஹேஷ்டாக்கு ட்ரெண்ட் ஆகும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு உள்நோக்கமும் வன்மமும் இருக்கிறது. ஏன்னா எல்லா கட்சியிலும், ஏன் திமுகவிலேயே வேறு பல அமைச்சர்களின் மீது இதை விட பயங்கரமான குற்றச்சாட்டுகள்லாம் வந்துச்சு. அப்பெல்லாம் இது ஆகலை இல்லையா? அப்போ என்ன சந்தேகம் வருதுன்னா, இவர் ஆர்எஸ்எஸ்க்கு அல்லது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை பள்ளிக்கூடங்களில் அனுமதிக்க மறுக்கின்ற ஒரே காரணத்தினாலேயே ஆர்எஸ்எஸ் நம்மவர்கள் சிலரை கூட இவருக்கு எதிராக நம்ப வச்சு, அவங்க வேணும்னு என்ன சொல்றது, அவங்க வந்து ஆர்எஸ்எஸ் வேலை போனாங்களான்னு நான் சொல்ல மாட்டேன். ஆர்எஸ்எஸ் நம்மையே நமக்கு தெரியாமல் ஏமாற்றி இவருக்கு எதிராக திருப்பி விடும் சதி வேலையை செய்கிறதோ, ஏன்னா அந்த சதியை செய்கிறது அவங்களுக்கு ஆண்டாண்டு காலமாக கைவந்த கலை, அதை செய்கிறார்களோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறது. மற்றபடி கொள்கை பிடிப்புள்ள நம்மவர்கள் விலை போக மாட்டார்கள்ங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ கொஞ்சம் அதுலேயும் நம்ம கவனமாக இருக்கணும் என்பதையும் சொல்லி, இந்த மூட நம்பிக்கை பேச்சாளனை இன்னும் தீர விசாரிக்கணும். பல உண்மைகள் வெளியில் வரும். இல்லைன்னா நீங்கள் வெளியில் விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு திருப்பி ஏதேனும் ஒரு போலி சாமியாராக இவன் உருவாகி வந்தான்னா பேராபத்துக்கள் வரக்கூடும். எனவே காவல்துறை தீர விசாரிக்க வேண்டும், உண்மை என்ன என்பதை கண்டறிய வேண்டும் என்பதையெல்லாம் தெளிவாக சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.